அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வராகிக்கான எட்டு வார சனிக்கிழமை பூஜை எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இப்போ வராகிக்குன்னு நாங்கள் விரதம் இருந்து ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னா அதை நாங்கள் எப்படி செய்யறது, என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து வளர்பிறை சனிக்கிழமையில் அந்த பூஜையை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இது எதற்காக நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் விடையே தெரியாத பிரச்சனைகள் சிலது இருக்குது. இந்த பிரச்சனையில் மாட்டிட்டு நான் சிக்கி தவிக்கிறேன், இதிலிருந்து வெளியில் வரக்கூடிய வழியே எனக்கு தெரியல, என்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் நான் செஞ்சு பார்த்துட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் எல்லாமே எனக்கு உதவி பண்ணி பார்த்துட்டாங்க, ஆனால் என்னால் அந்த பிரச்சனையிலேருந்து வர முடியல, அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை மாதிரியான பிரச்சனையிலேருந்து வெளி வருவதற்கு நான் வராகி அன்னையை வழிபட்டு இதை மாதிரி எட்டு சனிக்கிழமைகளில் இரவு ஒன்பது மணிக்கு மேலே நம்ம வந்து ஒரு சக்தி வாய்ந்த மிக மிக எளிமையான ஒரு தீப வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவர முடியுங்க. இப்போ நம்ம மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரச்சனையில் நம்ம மாட்டியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம நிச்சயமாக தெய்வத்துக்கிட்ட தான் அதை போய் முறையிடுவோம். அதுவும் இந்த கலிகாலத்தில் ஏற்படக்கூடிய நினச்சே பார்க்க முடியாத வழிகளெல்லாம் நமக்கு பிரச்சனை வருது. நம்ம வீட்டில இருந்தே சில பேர் நமக்கு பிரச்சனை தராங்க, நம்மளுடைய நெருங்கிய சொந்தங்கள் நமக்கு பிரச்சனை தராங்க, பண வழியில பிரச்சனை வருது, தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை வருது, உறவுகளில் சிக்கல் வருது, பசங்க நம்ம சொந்த பசங்க மூலமாவே நமக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் நான் வெளியில போய் யாருக்கிட்டையாவது சொன்னா இந்த காலகட்டத்துல உதவி செய்வதற்கு பதில் நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வெளியில போய் சொல்றதுக்கு பதில் நம்ம தெய்வத்துக்கிட்ட நேரடியா முறையிடுவது தான் நல்லது. அப்படி வந்து நீங்க வராகி அன்னைய வழிபடக்கூடியவர்கள் வீட்டில் வந்து சிலை படம்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, எங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு சுத்தபத்தமாக இருந்து அசைவம் எதுவும் சாப்பிடாதீங்க. காலையில தலைஸ்தானம் செஞ்சுட்டு நீங்க அன்று முழுவதும் வராகியோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓம் வராகியே போற்றி அப்படின்னு சொன்னா கூட போதும். அதை அந்த நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையை நீங்கள் எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுத்தப்படுத்தி இருப்பீங்க. அப் அப்படி என்னால் வெள்ளிக்கிழமை நான் சுத்தம் பண்ணலை அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலே உங்களுடைய பூஜை அறையெல்லாம் தொடச்சிடுங்க, பழமெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க, சிலை வச்சுருந்தா அதெல்லாம் கழுவிட்டு அபிஷேகம் வந்து நிச்சயமாக செய்யணுங்க. சின்ன சிலையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய சிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மூன்று பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யணும். பால், பன்னீர், தேன் அல்லது மஞ்சள், சந்தனம், அதாவது ஏதாவது ஒரு மூன்று பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. இது வந்து யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில மாட்டி இருக்கிறேன், அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும், இல்லை ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை வந்து சுமூகமாக நான் எதிர்பார்க்குற மாதிரி முடியணும், வரன் சீக்கிரம் அமையணும், குழந்தை தங்கணும், அல்லது நான் நினச்ச இடத்துல எனக்கு வேலை கிடைக்கணும், நினச்ச இடத்துல என் பையனுக்கு காலேஜ் சீட்டு கிடைக்கணும், அதை மாதிரி வந்து வெளிநாட்டு வேலை எனக்கு வந்து கிடைக்கணும், அல்லது ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் வரணும், கணவர் என்கிட்ட பேசணும், கணவர் குடியை நிறுத்தணும், என் பசங்க சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிற எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் தைரியமாக வாராகி அன்னைக்கிட்ட நியாயம் உங்கள் பக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் தைரியமாக வைக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதனால நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து அன்றைய தினம் நீங்கள் விரதத்தை கடைப்பிடிங்க. விரதம் அப்படின்னா சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கிறது நான் சொல்லலை. அந்த நாள் முழுவதும் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பிரச்சனை சுமு சுமூகமாக தீர்வதற்கு வாராகி நிச்சயம் அருள் செய்வாள் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உங்க மனசுல இருக்கணும். அதை தான் நான் விரதம்னு சொல்றேனே தவிர தண்ணி குடிக்காம இருங்க, சாப்பிடாம இருங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க எப்பொழுதும் போல சாப்பிடலாம், அசைவத்தை மட்டும் தவிர்க்கலாம். மாலை நேரத்துல நீங்க வாராகிக்கான சிறப்பான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அப்படிங்கிறத வையுங்க. ஒரு ரெண்டு பழம் அல்லது காஞ்ச திராட்சை, கற்கண்டு, ஒரு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்க இது பண்ணி வைக்கலாம். அல்லது ஒரு ரெண்டு வடை தோலோடு உளுந்த போட்டு வடை செஞ்சு நீங்கள் அம்பாளுக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதை மாதிரி செஞ்சுட்டு ஒரே ஒரு தீபம் தான் வாராகி அன்னைக்கு நிறைய தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யறது வழக்கம். ஆனால் இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நான் இந்த எட்டு வாரம் வாராகிக்கு நான் வந்து பூஜை செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இப்போ அடுத்த வாரம் நான் ஊருக்கு போகிறேன், தீட்டு காலம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஏற்ற வேண்டிய மிகவும் விசேஷமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு தீபம் தாங்க. இந்த வெண்கடுகு தீபம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வாங்கி வச்சுக்கோங்க. எட்டு சனிக்கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் வராகி அன்னையை அலங்காரம் செய்து வராகி அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம்லாம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பான தீபம் இந்த தீபம் தான். ஒரு சிகப்பு நிற துணியோ அல்லது கரு நீல நிற துணியோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வந்து வெண்கடுகை வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் அதை வந்து ஒரு மண் அகல்ல வச்சு நல்லெண்ணெய் விட்டு அதை ஏற்றிடுங்க. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நம்மளை வந்து எந்தவித கெட்ட சக்தியும் அண்ட விடாது. பைரவருக்கும் உரியது இது. வராகி அன்னைக்கும் இந்த தீபத்தை நம்ம தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டு பைரவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த எட்டு பைரவர்களுக்கும் வேண்டிய ஒரு பெண் சக்தியாக இருப்பவங்க தான் இந்த எட்டு வாராகிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதனால நம்ம வாராகிக்கு இந்த தீபத்தை ஏற்றி நம்ம ஒரு வழிபாடு, சின்ன வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய விடை தெரியாத பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க நம்பிக்கையோட இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்துங்க.
இன்னொன்று சொல்லியிருக்கிறேன், இந்த தீபம் ஏற்றும் போது வேற எந்த சிறப்பு தீபங்களும் நீங்கள் அந்த நேரத்தில் ஏற்றக்கூடாது. இப்போ சனிக்கிழமை வந்து ஏதாவது கிருத்திகை வருது, சஷ்டி வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா இந்த ஒரு தீபம் மட்டும்தான் அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றணும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் வந்து சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய வராகி கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வந்து கூட உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை நம்ம முடிச்ச மாதிரி கட்டிட்டு இப்போ ஏற்றிடலாம். ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த தட்டை எடுத்துக்கிட்டு உங்கள் வீடு முழுவதும் ஒரு தடவை நீங்கள் சுற்றி வரணும். எல்லா இடத்துலையும் இந்த ஒளியானது படணும். இந்த தீபத்தோட ஒளியானது உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையுமே படணும். அதனால் நீங்கள் எல்லா இடத்துக்கும் பாத்ரூமில் கூட நீங்கள் வந்து இந்த ஒளி படுற மாதிரி ஒரு இடம் காமிச்சிடுங்க. காமிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது ஷெல்ஃப்லேயோ இல்லை கீழே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம். இப்போது இந்த தீபத்தை நம்ம அழகாக ஏற்றியாச்சு. இதே மாதிரியே நீங்கள் ஏ ஏற்றுங்கங்க. இது எரியும் போது உள்ளார இருக்கக்கூடிய வெண்கடுகளை அது எரியும் போது படபடன்னு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்கும்போது உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு என்னெல்லாம் தடையாக இருக்குதோ அந்த தடைகள் எல்லாம் அகற்றப்படும். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக அந்த எட்டு வாரங்களில் நிறைவேற்றப்படும். இதை நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம், அல்லது அடுத்த வாரம் நீங்கள் ஆரம்பிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.